Hi, this is Lenin Mariaraj. இந்த சொந்த வீடு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு எமோஷனலான ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஒரு எமோஷனலான ஒரு டச் இருக்கும் எல்லார் மனசுலயும். எல்லாருக்குமே ஆசை இருக்கும். எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டி நான் அதில உட்காந்துரணும் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா, சொந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வாடகை வீட்ல இருக்கும்போது, அவங்க அனுபவிக்கிற சில விஷயங்கள் வந்து அது வலியா மாறி, ஒரு ஏக்கமா மாறி, எப்படியாவது ஒரு சொந்த வீடா நம்ம வாங்கிரணும், கட்டிறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா வீட்டு வாடகை மாசம் மாசம் குடுக்கணும். வீட்ல சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆணிலாம் ஓயாம அடிக்கக்கூடாது. வீட்ல கெஸ்ட் ஓயாம கூப்பிடக்கூடாது. அப்படின்னு நெறைய விஷயங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுட்டே இருப்பாங்க. ஒரு வீட்ல வந்து அவங்க வருஷக்கணக்கில இருந்திருப்பாங்க. திடீர்னு வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருவாங்க. அவங்களுடைய ஏதாவது ஒரு தேவைகளுக்காக காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருவாங்க. அப்படி சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த வீட்ல வந்து நெறைய எமோஷனலான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும் நம்மளுக்கு. நல்ல விஷயங்கள் நெறைய நடந்திருக்கும். ஸோ நெறைய ஹேப்பியான மூமெண்ட்ஸ் அந்த வீட்ல நடந்திருக்கனால, அந்த வீட்ட விட்டு பிரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் பிரிஞ்சு தான் ஆகணும். இருந்தாலும் காலி பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். இப்படிதான் நம்ம வாடகை வீட்லயே நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க போறோமா? கண்டிப்பா ஒரு வீடு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து ஒரு மோட்டிவா மாறும். சில பேர் வாடகை வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருந்திருக்கும். ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்னால வந்து அத வந்து இழந்திருப்பாங்க. ஸோ அந்த வாடகை வீட்ல வந்து உட்காரும்போது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்குன்னு ஒரு வீடு இருந்தது. ஸோ அத இழந்துட்டு இருக்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நெறைய பேர் வந்து வேலைக்காக வந்து சொந்த ஊர விட்டுட்டு வந்து வெளியூர்ல போய் வேல பார்ப்பாங்க. அங்க ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சொந்த ஊர்ல வந்து ஒரு வீட வச்சுட்டு, நம்ம இங்க வந்து இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கஷ்டமா இருக்கும். இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து எமோஷனலான ஒண்ணு மனசுல போய்க்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த வீட கட்டும்போது வந்து அதுக்கு வந்து தளம் போடுறது, அதுக்கு காங்கிரீட் போடுறது, அதுக்கு பெயிண்ட் பண்றது அப்படின்னு ஒவ்வொரு வேலைகளா நடக்கும்போது, அதில நின்னு வந்து இப்படி பார்க்கும்போது, இப்படியே ஒரு கர்வமா ஒரு போல்டா உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். அந்த வேலையெல்லாம் நடக்கும்போது நமக்கே வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஒரு மோட்டிவ் கிடைக்கும். அந்த மாரி பாசிட்டிவான வைப்ரேஷன் நிறைந்தது தான் வந்து சொந்த வீடு. எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டியாகணும்னு ஒரு விஷயம் இருக்கும். நெறைய பேர் லோன் போட்டோ, இல்ல வந்து ஏதோ ஒரு கடன் வாங்கியோ, ஏதோ ஒரு இதில வந்து வந்து வீட கட்டிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த லோன அடைக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்ன்னு ஆயிரும். இருந்தாலும் மனசுக்குள்ள நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா அதான் சொல்லுவாங்க, குடிசையா இருந்தாலும் அது சொந்த வீடா இருக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ வாடகை வீட்ல இருக்கிறவங்க வந்து இந்த ஏக்கம் வந்து ஒரு மோட்டிவா மாறும். எல்லாருக்கும் சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு கனவு வந்து கண்டிப்பா நடக்கும். வாடகை வீட்டிலேயே தான் வாழ்க்கையே தான் போயிரும் அப்படிங்கிற மாரி இல்ல. கண்டிப்பா வந்து பொருளாதார முன்னேற்றத்தில நம்ம இன்னும் அதிகமா ஏர்ன் பண்ணும்போது, இந்த சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு கனவ வந்து நனவாக்கலாம். நன்றி.